வணக்கம், என் பேர் வெ.ருத்வசாய். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். செய்யது அம்மாள் பப்ளிக் ஸ்கூல் CBSE. Aathichoodi என நடத்திட்டு நிலையில் பிரியேல். பொருள், உன்னுடைய நல்ல நிலையில் இருந்து என்றும் தாழ்ந்து விடாதே. அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களா. ஒரு பையன் பேர் இனியன், ஒரு பையன் பேர் கண்ணன். இனியன் பொய் சொல்ல மாட்டான், திருட மாட்டான், அடுத்தவங்களுக்கு ஆசைப்பட மாட்டான். ஆனால் கண்ணன் அவனை மாதிரி இல்லை. ஒரு நாள் இனியன் யாருக்கும் இனியன் ஒரு நாள் ஸ்கூலுக்கு பென்சில் எடுத்துகிட்டு போல. அதுக்கு ஆசிரியர் அடித்தாங்க. இனியனும் கண்ணனும் விளையாடும் போது கீழே பச்சை கலர் பென்சில் இருந்துச்சு. அதை இனியன் எடுத்தான். அதுக்கு கண்ணன் சொன்னான், அதை நீ வச்சுக்கோ, உன்கிட்ட தானே இல்லைன்னு. அதுக்கு இல்லை இல்லை, நான் ஆசிரியர்கிட்ட கொடுக்க போகிறேன்னு சொன்னான். ஆனாலும் கண்ணன் சொல்கிறான், உனக்கு வேணும்னா நீ வச்சுக்கோ, இல்லைன்ட்டு தந்துடு. அதுக்கு அந்த வழியில் வினிதான்னு ஒரு பொண்ணு வந்தா. அதுக்கு வினிதா ஏதோ தேடிட்டு இருந்தா. அதுக்கு இனியன் வந்து கேட்குறான், எதை தேடுற? எங்கள் அப்பா என்னோட பிறந்த நாளுக்கு பச்சை கலர் பென்சிலை வாங்கிட்டு கொடுக்கலான்னு வச்சுருந்தாங்க, அதை நான் தொலைச்சிட்டேன். அதுக்கு சொன்னது அதை தான் தேடுன்னு சொன்னான். அதுக்கு கண்ணன் சொல்கிறான், கொடுக்காதுன்னு செய்க காமிச்சான். அதுக்கு இனியன் அதை கண்டுக்கவே இல்லை. அதுக்கு இதான் கேட்டான். அதுக்கு ஆமாம் ஆமான்னு சொல்லி நன்றி இனியன்னு சொல்லி சந்தோஷமாக போயிட்டான். அடுத்து கண்ணன் என்ன கேட்குறான், ஏன் நீ கொடுத்த, ஒன்றை தானே இல்லைன்னு அது சொல்கிறான். நான் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன், அடுத்து போய் சொல்ல மாட்டேன். ஔவையார் சொன்ன மாதிரி என்னுடைய நல்ல நிலையில் இருந்து என்றும் தாழ்ந்து விட மாட்டேன். நன்றி, வணக்கம்.